Mangai Textiles. Mangai Textilesல 50% ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆயிட்டீங்க. இன்னைக்கு நான் வீடியோல தெளிவாக நான் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா ஃப்ராக்கு 1 மந்த் பேபிக்கு போடலாம். சாரி, ஒரு வருஷம் பாப்பாக்கு போடலாங்க. சைஸ் வந்து 16. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. அப்படியே பாதி விலை 200 ரூபா. நான் வந்து 50% ஆஃபர்ன்றதுனால பாதி விலையோட ரேட் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ 50% ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு இது எல்லாமே 400 ரூபாயிலிருந்து 50-ஆ வந்துடும் உங்களுக்கு. 200 ரூபா மட்டும்தாங்க மேம். 16 சைஸ் இது. இதுல கலர் அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுலயே ஒரு கலர் இருக்கு. ஒரு light purple colour organza frock ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. 16 சைஸ், 200 ரூபா மட்டும்தான். இந்த ஃப்ராக் பாத்தீங்கன்னா 200 ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாம் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமையா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஹை பிராண்டட் கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 180 வருது. இது சைஸ் பாத்தீங்கன்னா 16 சைஸ். இது மூணுமே 16 சைஸ். ரேட் நான் சொல்லிட்டேன் 180. இது ரெண்டுமே 200 200 வந்துருதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே WhatsApp பண்ணுங்க. எல்லா சைஸுமே நான் காமிச்சிடறேன், நீங்க பார்த்துட்டு செலக்ட் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா 18 சைஸ். இப்ப 16ல பார்த்தோம். இது வந்து 18 சைஸ். ஹெட் இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்கெட்டு அண்ட் வந்து டாப், இந்த மாதிரி ரெண்டுமே வந்துடும். ரொம்பவுமே அழகா இருக்கு மேம். இது வந்து ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேண்டமா அப்படியே நம்ம சொல்லிட்டோம். இப்ப நம்ம கரெக்டா பிக்சர் ரேட் சொல்லிடுறேன், நீங்க பாத்துக்கோங்க. 165 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 165 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? பாதி விலையில கொடுத்துட்டு இருக்கிறோம். இது ஒரே ஒரு பீசஸ் இருக்கு. உங்களுக்கு செமையான ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். 99 ரூபா. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. 99. சைஸ் பாத்தீங்கன்னா 18 சைஸ். ஸோ இப்போ காமிக்கிறது எல்லாமே ஒரே சைஸா நான் காமிச்சிடறேன், கன்ஃபியூஷன் ஆகாம இருக்கணும் அப்படின்றதுனால ஒரே சைஸா நான் காமிக்கிறேங்க. இது வந்து 550, பாதி விலை மேம். 275 ரூபா வருது. செமையான ஒரு ஃப்ராக், மேக்ஸி ஃப்ராக் மாதிரி ரொம்ப சூப்பரா சாஃப்டா வந்துருது. இது எல்லாமே 18 சைஸ். ஓகேங்களா? 18 சைஸ். இதுவும் ஸ்கெர்ட் அண்ட் டாப் வந்துருது உங்களுக்கு. இதுவும் 18 சைஸ். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 185 ரூபா. ஒரே ரேட்டா நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு 185. இது பாத்தீங்கன்னா 18 சைஸ் மேம், 99 ரூபா. ஒரே ஒரு செட் இருக்கு, 99 ரூபா. அப்படியே செட்டு உங்களுக்கு பாத்துக்கோங்க, 99. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது 450, அப்படியே பாதி விலை. இதுக்கு வந்து பேண்ட் வந்துருங்க, பாதி விலை. ஒரே ஒரு பீசஸ் இருக்கு, 18 சைஸ். எல்லாத்துக்குமே சைஸ் நான் சொல்லிடுறேன், 18 சைஸ். இதுவும் பாத்தீங்கன்னா 18 சைஸ். ஸோ பாதி விலை 200 ரூபா மட்டும்தான். 400 ரூபாயில இருந்து பாதி விலை 200 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் போட்டாச்சம்மா, அவ்வளவுதானா? இது ஸ்கெர்ட் அண்ட் டாப் ரொம்ப சூப்பரா இருக்கு. வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க, அழகா வந்திருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 18 சைஸ், பாதி விலை தான். பாதி விலை என்ன விலை? 185 ரூபாய். ஓகேங்களா? கரெக்டா கால்குலேட் பண்ணி இப்ப நான் சொல்றேன், 185 ஒரே ரேட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18 சைஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பார்க்கலாமா?
அடுத்தது நம்ம பார்க்கறது 20 சைஸுங்க. அழகான ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. 165 ரூபாய் செட்டு, 20 சைஸ். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே ஒன் பை ஒன்னா சைஸ் வந்து காமிக்கிறோம். 20 சைஸ் இப்போ பார்க்கறது எல்லாமே 20 சைஸுங்க. சூப்பரான இந்த ஃப்ராக்கு பாதி விலை 450 ரூபாயில பாதி விலை 225 ரூபாய், 225. ஓகேங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா 225 பாதி விலை. ஸோ இது எல்லாமே 20 சைஸ் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 2 வயசுக்கு மேல போடலாம், அவ்வளோ பெருசாவே இருக்கு. 20 சைஸ், அழகான ஒரு மெரூன் கலர், அப்புறம் நேவி ப்ளூ கலர். இது எல்லாத்துக்குமே பேண்ட் வந்துடும், ஷூரா எல்லாத்துக்குமே பேண்ட் வந்துடும். இது எல்லாமே 20 சைஸுங்க மேம். இது எல்லாமே ரேட் சொல்லிட்டேன் நான். 450 ரூபா, 225 ரூபா மட்டும்தான் வருது. ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காமிச்சிடுறேன் நான். 20 சைஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் 550 ரூபா. அப்படியே உங்களுக்கு பாதி விலை 275 ரூபா, 275. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே சூப்பரான ப்ரீமியம் ரேட்டு 580 ரூபா. அப்படியே பாதி விலை என்ன ரேட்டு? 290 ரூபான்னு நினைக்கிறேன். ஆமா, 290 ரூபா அப்படியே உங்களுக்கு பாதி மேம். இதெல்லாம் ப்ரீமியம். இதுக்கு வந்து பேண்ட் வந்துடும், எல்லாத்துக்குமே பேண்ட் செமையா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 20 சைஸ். ரேட்டு நான் சொல்லிட்டேன். மறுபடியும் எனக்கு ரேட்டு கேட்டீங்கன்னா திரும்ப எனக்கு வீடியோ பார்த்தா சொல்ல ஞாபகம் வரும். ஸோ அதனால எல்லாமே உங்களுக்கு எடுத்து வச்சு நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 225 ரூபா சைஸ், 20 சைஸ். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே 20 சைஸ், 225 ரூபா. 20 சைஸ் 225 மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பர். இது பாத்தீங்கன்னா 375 ரூபா, 20 சைஸ் 375 ரூபா, 20 சைஸ். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. எல்லா சைஸும் உங்களுக்கு அப்படியே வந்து ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டேன். ஸோ சைஸ் என்ன, ரேட் என்னன்னு திரும்ப கேட்காதீங்க, நான் ரேட் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கோட்டு மாடல் 650 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இது அப்படியே உங்களுக்கு பாதி விலை தான், 325 ரூபா மேம். சூப்பராக இருக்குது, அருமையான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. 650 ரூபாயில பாதி விலை 325 ரூபாய். ஓகேங்களா? 20 சைஸ். அடுத்து 24 சைஸ் மேம், அதே தான் 275 ரூபாயா? 75 ரூபா தான் நம்ம சொன்னோம். ஆமா, அதே ரேட்டு தான் உங்களுக்கு பாதி விலை. அப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே என்ன சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24 சைஸ். இதெல்லாம் உங்களுக்கு வெறும் 250 மட்டும்தான் வருது. 24 சைஸ் செட்டு அப்படியே உங்களுக்கு என்ன ரேட்டு? 500 ரூபாயில பாதி. இது 500, ஆனா பாதி விலை 250 ரூபாய். ஓகேங்களா? 375 ரூபாய். சைஸ் 24, 375, சைஸ் 24. ஓகேங்களா? ஒரே ஒரு பீஸ் 190, சாரி வெறும் 199 ரூபாய் மட்டும்தான், 100 ரூபாய். ஓகேங்களா? ஒரே ஒரு பீஸ் மட்டும்.
22 சைஸ் மேம், 375 ரூபா மட்டும்தான். சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. 375 சாரா பிராண்டு 375. ஓகேங்களா? செட்டு இது பார்த்தீங்கன்னா கோட்டு மாடல் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% தான் ஆஃபர் வருது. 580 ரூபா, 290 ரூபா வருது, அவ்வளோதான் செட்டே உங்களுக்கு. கோட்டு மாடல் இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து கோட்டு மாடல் உங்களுக்கு அப்படி வந்துடும். 290 ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா 22. இப்போ நம்ம காமிக்கிறதெல்லாம் 22. ஓகேங்களா? 22 சைஸ், 22 சைஸ் மேம். அப்படியே உங்களுக்கு ஒன்லி ஒன் 250க்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். 250. செம்ம ஃப்ராக், ஃபேப்ரிக் வந்து தரமான ஃபேப்ரிக். 280, சாரி 250. சைஸ் பார்த்தீங்கன்னா 22 சைஸ் மேம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா வருது. 300 ரூபா வருது இது. கண்டிப்பா இது 300 ரூபா வரும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. 22 சைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன் செட் இருக்கு, ரொம்ப சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரூபா இந்த செட்டு. அப்படியே உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். வெறும் எவ்வளோமா சொன்னோம்? 200. Okay ma'am, 200 ma'am. நான் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன், வெறும் 200 கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, நிறைய பீசஸ் போடுறதுனால. நம்ம வந்து இன்னைக்கு அழகான ஒரு 50% ஆஃபர் கொடுக்கணும்னு பிளான் பண்ணோம், ரொம்ப சொதப்பி விட்டுருச்சு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கறது 22 சைஸ் ஸ்கெர்ட் மாடல். 22 சைஸ் ஸ்கெர்ட் மாடல் மேம். சூப்பரான ஆஃபர் பிரைஸ் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 199, 199 ரூபா மட்டும்தான். ஸோ பார்த்துக்கோங்க, லைவ்ல கூட நான் ரேட்டு மாற்றி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு மாத்திரக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வீடியோவை நான் அப்லோட் பண்றேன், பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 22 சைஸ்ல பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. 22 சைஸ்ல 275 ரூபா மட்டும்தான் வருது. 275 ரூபா மட்டும்தான் வருது பாருங்க. அதெல்லாம் 550 ரூபா, 275. ஓகேங்களா? 275 சைஸு உங்களுக்கு ரேட்டு பீஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். சைஸ் பார்த்தீங்கன்னா 22, 275. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர். 375 ரூபா மட்டும்தான் மேம். இது 850 ரூபா, நான் 750 ரூபா ஆஃபர் போட்டு அதுல உங்களுக்கு பாதி கொடுத்துருக்கேன். 375 தான் கொடுக்குறேன். ஒரே ரேட்டா நான் சொல்லிடுறேன். 375. சைஸ் பார்த்தீங்கன்னா 28. இது பார்த்தீங்கன்னா 850 ரூபா. உங்களுக்கு 800 ரூபா போட்டு 50% கொடுக்குறேன். 400 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? இது வந்து 400 ரூபா மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா 28 சைஸ் மேம். 5 வயசுக்கு மேல போடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு உண்மையாலுமே சைஸ் தெரியல, நீங்க பாத்துக்கோங்க. ரொம்ப சூப்பர் பிரீமியம் குவாலிட்டி மேம். இதுக்கெல்லாம் சாரா பிராண்டு ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ்? 28 சைஸ், 400 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? வெறும் 400 ரூபாய் மட்டுமே. அருமையான ஃப்ராக் டைப்பு. ஸோ 250 ரூபா, 250 ரூபா. சைஸ் பாத்தீங்கன்னா ஜோடி 28, 250 ரூபா, 28. ஜீனு அண்ட் வந்து டிஷர்ட். ஓகேங்களா? ஜீனு அண்ட் டிஷர்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்.
இப்போ நம்ம பார்க்கறது செட் ஐட்டங்க. 34 சைஸுங்க மேம். இதெல்லாம் 650 ரூபா. அப்படியே பாதி விலை 325 ரூபா மட்டும்தான். 34 சைஸ் செட்டு பாருங்க. உங்களுக்கு டிஷர்ட் அண்ட் வந்து ஜீனோட வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, ரொம்ப சூப்பர். 34 சைஸ் ஜீன் அண்ட் வந்து டாப்ஸ் உங்களுக்கு அப்படியே பாதி விலை. உங்களுக்கு 650 ரூபாயில இருந்து அப்படியே 325 ரூபாய் மட்டும்தான். 325 ரூபாய் மட்டும்தான். ஜீன் செட் வந்துடும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா 34 சைஸ். இது எல்லாமே 34 சைஸ். ஸோ உங்களுக்கு நான் அப்படியே எல்லாமே காமிச்சிடுறேன். சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. பாதி விலைக்கெல்லாம் சான்ஸே இல்லை. குழந்தைங்களுக்கு நீங்க ஃப்ராக் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். 34 சைஸ். இதுவும் பாத்தீங்கன்னா 34 சைஸ் 375 ரூபா மேம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 750 ரூபா. 375 ரூபா. ஓகேங்களா? 34 சைஸ் 375 ரேட்டு. 34 சைஸ் 375 ரேட்டு. ஸோ இது பாத்தீங்கன்னா சூப்பரான 32 சைஸ் செம்ம. இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் பாத்தீங்கன்னா 375. பட் சைஸ் பாத்தீங்கன்னா 32 சைஸ். 32 சைஸ். இது கேட்டீங்க 400 மேம். இதெல்லாம் 1000 போட்டுட்டு இருந்தோம். 50% ஆஃபர்ல 800 ரூபாய்க்கு போட்டோம். 34 சைஸ் 400 ரூபாய். பாருங்க, என்னோட ஹைட் வந்து ஃபுல் பண்ணிடுது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது எல்லாமே ஆஃபர் தான். இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். 28 சைஸ் மேம் 375 ரூபா. ரேட்டுக்கே பேரதில்ல 850 ரூபா. நான் ஆஃபர் பிரைஸ் தான் சொல்றேன். ஆமா, பாத்தீங்கன்னா அப்படியே ஆஃபர் பிரைஸ் 375. இது வந்து 400 ரூபாய் வரும் உங்களுக்கு. சூப்பரா ஒரே ஒரு பீஸ் 850 ரூபா, பாதி விலை. ஆனா 400 ரூபா நான் சொல்றேன். லைவ்ல இருந்து இன்னும் கம்மியா சொல்றேன் நான். 400 ரூபாய். பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் போட்டிருக்காங்க. என் பக்கம் 9-10 வயசு பாப்பாங்களுக்கு போடலாமாமா பாருங்க, அப்படி போட்டிருக்காங்க. 28 சைஸ் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 30 சைஸ். 30 சைஸ் 400 மட்டும்தான் மேம். 850 ரூபா, 425 ரூபா. ஆனா 400 ரூபா மட்டும்தான் போடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இதுவும் 400 ரூபா மட்டும்தான் போடுறேன். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 30 சைஸ், சைஸ் 30, ரேட்டு 400 ரூபா. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ சூப்பரான offer price. Party wear collections இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் டைம் போடுறேன். இப்போ எடுத்துட்டேன், அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் அப்படியே ஒரு ஆஃபர் பிரைஸ் உங்களுக்கு நாளைக்கு நான் போட்டு வீடியோ சென்ட் பண்றேன். இது பாத்தீங்கன்னா 30 சைஸ் 375 ரூபாய். சூப்பரான ஃபேப்ரிக், நீங்க பாக்குற மாதிரியே தான் வந்துருங்க. 30 சைஸ் இது. இதுவும் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு 30 சைஸ் 375 ரூபாய் மட்டும்தான். ஒரே ரேட்டா நான் சொல்லிட்டேன், பாதி விலையில சொல்லிருக்கீங்க. இது கோட்டு மாடல் 580 ரூபா, 290 ரூபா வருதுங்க மேம். சூப்பரா ஒரு கோட்டு மாடல் செமையா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வரும் கோட்டுல அழகா வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா 290 ரூபா மட்டும்தான். லைவ்ல போட்டு ஆஃபர் கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக வீடியோவே நான் போட்டாச்சு. பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.